வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கருணைக்கிழங்கு அரைச்சி விட்ட சாம்பார். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்துட்டு இந்த பாத்திரத்தில் போட்டு கருணைக்கிழங்க அதில் வேக வைக்க போகிறேன். தண்ணி விட்டு குக்கரில் வச்சு 4 விசிலுக்கு வேக வைக்கணும். இந்த தண்ணி இதில் முழுகி இருக்கிற அளவுக்கு விடணும். குக்கர்லேருந்து வெளியில் எடுத்து இந்த கிழங்க தனியாக எடுத்து ஆற விடணும். ஆறின அப்புறமா கட் பண்ணி விடணும். இந்த புளி தண்ணியை யூஸ் பண்ண முடியாது, நம்ம வடிகட்டி கொட்டிடலாம். இதை ஆற விட்டு தோலை உரித்து கட் பண்ணி வச்சுக்கணும். தேவைப்பட்ட சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச துண்டை எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதில் போட்டுக்கணும். தேவையான உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு பெரிய சைஸு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். சாதாரணமாக சாம்பாருக்கு புளி போடுறத விட கம்மியாக போட போகிறோம். ஏன்னா இந்த கிழங்க வந்து புளி தண்ணியில் தான் நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால கொஞ்சம் கம்மியாகவே புளி நினச்சி சேர்க்கணும். இப்போ இதை அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். அது கொதிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுப்போம். ஒரு சின்ன வானாயை வச்சு 2 ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வச்சுக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும்.
கொஞ்சம் அடுப்பை சின்னதாக வச்சுக்கலாம். பாதி வருந்தோடனே அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். முதல்ல போட்டோம்னாக்கா கரிஞ்சு போயிடும், அதுக்காக. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிடி கருவேப்பிலை போடுறேன். இதை மிக்சியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தேங்காயோடு அரைக்கணும். ஒரு மூடி தேங்காய் துருவலாகவும் வச்சுக்கலாம். ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், தண்ணி சேர்த்து. 3/4 கப்பு துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் இதுவும் கூட சேர்த்து அரைச்சிட்டோம்னாக்கா நல்ல திக்னஸும் கிடைக்கும், வேலையும் சுலபமாக முடியும். இது கொதிச்சு கொடுத்து இதை அரைச்சதை இதோட சேர்த்துடணும். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் கழுவி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இது இந்த மாதிரி நம்ம பருப்பை அரைச்சி விடும்போது நம்ம அடியில் பருப்பு தங்கி வேஸ்ட் ஆகாது. கடைசியில் கொஞ்சம் குழம்பு இருந்தாலும் அதில் பருப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காது. எல்லாம் சேர்ந்தது நல்லா இருக்கும், பிளெண்ட் ஆகி இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இந்த ஒரு 5 மினிட்ஸுக்கு இந்த மாதிரி கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் தாளித்து வச்சுக்கலாம். ரெடியாக வச்சுட்டோம்னாக்கா ஃபினிஷ் ஆகிடும் சீக்கிரம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டோம்னாக்கா கூடுதல் ஃப்ளேவரில் இருக்கும், அதனால தான் விடுறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன், வெடிக்கட்டு. கடுகு வெடிச்சாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். கருவேப்பிலை போடுறேன்.
பெருங்காயம் போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் கொதிச்சு எடுத்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தாளித்ததை இதோட சேர்த்துடலாம். கருணைக்கிழங்கு அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடுது.